நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி வித்தியாசமான பெயர்ச்சி. Play Tamil நாலு கிரகத்துடைய பெயர்ச்சிங்க. ஒரே மாசத்துல நாலு கிரகம் பெயர்ச்சியாகி இப்பதான் பார்க்க போறீங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சி நான்கு விதமான யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். யாருடைய சுய ஜாதகத்துல சூரிய பகவானோ சுக்கிர பகவானோ புதன் பகவானோ செவ்வாய் பகவானோ யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். ஆகி அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி வரை சுக்கிர பகவான் சூரிய பகவானுடைய வீட்டில ராஜ கிரகத்துடைய வீட்டுல இருக்காரு. அப்ப எல்லாமே ராஜ கிரகமா வேலை செய்யும். புதன் உச்சமாகிறாருங்க. புதன் பகவான் கன்னி ராசியில உச்சம், உச்சம் பெற்ற புத ஆதித்ய யோகத்துல இருப்பாங்க. எல்லா ராசியும் பார்த்துக்குங்க. இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஆசை கேட்ட காட்டக்கூடிய கிரகம். சூரிய பகவான் ஒரு மனிதனை தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய கிரகம். புதன் பகவான் அறிவுக்கு உள்ள கிரகம், வழக்குக்கு உள்ள கிரகம். செவ்வாய் பகவான் கட்டிடம் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம், இது எல்லாத்துக்கும் உள்ள கிரகம். அப்ப இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திரம் பார்க்கணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். எதையுமே நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மிதுனம், மிதுனம், மிதுனம். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதின்னு சொல்லி ரொம்ப டேலண்டா யோசிப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. பயங்கரமா அறிவு அதிகமா இருக்குங்க. கணக்கு வழக்குனா கொடுத்து பாருங்க, ஈஸியா போடுவாப்புல. எப்படிப்பட்ட கணக்காக இருந்தாலும் சரி மைண்ட்ல அப்படியே வச்சிருப்பாங்க. ஞாபக சக்தி இவங்களுக்கு பிரைம் மைண்டு பயங்கரமா ஷார்பா இருக்கும். மிதுனத்தை பொறுத்தவரை படிச்சிருந்தாலும் சரி படிக்காம இருந்தாலும் சரி நல்ல ஒரு அறிவாற்றல் கொண்டக்கூடிய ஒரே ராசி மிதுனம், மிதுனம், மிதுனம். அப்படின்ற மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் புதனுடைய கிரக பெயர்ச்சியும் செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சியும் உங்களுக்கு சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது.
செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்கு, இதுக்கான பதிவு தான் இது. எது வந்தாலும் சரி நம்ம இப்போ எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் நமக்கு வந்துருச்சு. ஏன்னா புதன் உச்சமாக வர சுக்கிரபகவான் மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. இப்போ சுக்கிரபகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? அஞ்சாம் வீட்டு அதிபதியா, பஞ்சமாதிபதி, ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். அடுத்து பாருங்க உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அயன சயன போகம் வெளிநாடு வெளியூர் எல்லாமே காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். இவர் எங்க இருக்காரு? மூணாம் இடத்துல சூரிய பகவான் வீட்டுல பயங்கரமான ராஜயோக ராஜ கிரக வீட்டுல, அதுவும் கேதுவோட சேர்ந்து இருக்கிறார். அப்ப யார் ஜாதகத்துல கேது சுக்கிரன் நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே டாப்பான பலன் இருக்கு. அதனாலதான் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோ நான் சொல்றேன். ஏன்னா புதன் உச்சத்துல இருக்கும்போது மிகப்பெரிய யோகம் இருக்குது. எத்தனை பேருக்குங்க இதுக்கு முன்னாடி வீடு வண்டி வாகனத்துல கோர்ட்டு கேஸ் இருந்துச்சு கேளுங்களேன், சும்மா கேளுங்க மிதுன ராசிக்காரங்களை. ஜூன் ஜூலை இந்த டயத்துல கேட்டு பாருங்க, கண்டிப்பா எனக்கு கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை இருந்துச்சியா, எனக்கால முடியலை, என்னால் தாங்க முடியலை, என்னால் சமாளிக்கவே முடியலை அப்படின்னு எத்தனை பேர் சொன்னாங்க மட்டும் கேளுங்க. பொருளாதாரத்துலையும் வருமானத்துலையும் எத்தனை பேருக்கு தடை இருந்துச்சு மட்டும் கேட்டு பாருங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா புதன் வக்கரமா இருந்தாருங்க. நண்பர்கள் எதிரியா, நல்லா பாருங்க, நண்பர்கள் எதிரியா, இல்ல தோல் ஸ்கின் பிரச்சனையா, இல்ல சளி தொந்தரவா, இல்ல சுவாச பிரச்சனையா, இல்ல மார்பு சளி சம்பந்த தொந்தரவா, இல்ல கடன் பிரச்சனையா, இல்ல எதிரி பிரச்சனையா, வேலை உத்தியோகத்துல பிரச்சனையா, தாய் மாமா உறவுல பிரச்சனையா, இது சம்பந்தப்பட்ட ஜாதகத்தை யாருக்கு ஜாதக தசாபுத்தி சரியில்லையோ இதுல மாற்று கருத்தை மிதுன ராசிக்காரன் அந்த ரெண்டு மாசம் ஜூன் மாசம் ஜூலைக்குள்ள சொல்லியே ஆவாங்க. வேலை கிடைக்கல நிறைய பேருக்கு, வெளிநாட்டு வேலை முயற்சி பண்றாங்க, வெளியூர்ல முயற்சி பண்றாங்க, நிறைய பேர் வீட்டிலேயே சும்மாவே இருக்காங்க. வேலை உத்தியோகம் தடை பண்ணாரு. திருமண வாழ்க்கையும் ஒரு சில பேருக்கு ம மன வருத்தத்தை கொடுத்தாரு. மனைவி கிட்ட இருந்து மனைவிக்கு உடல் உபாதையோ, இல்லை கணவனுக்கு உடல் உபாதையோ, நண்பர்கள்ட்ட பிரச்சனையோ, இல்லை தொழிலில் ஒரு பிரச்சனையோ, இல்லை மாமனார் மாமியார் ஒரு மன சிக்கலோ ஒரு சங்கட்டமோ சந்திக்கணும் மிதுன ராசி ரெண்டு மாசத்துல. ஏன்னா சரியான ஒரு டைம் இல்லை. இது நான் எல்லாத்துக்கும் சொல்ல, பொதுவாக சொல்றேன். ஜாதக தசாபதி சரியா இல்லாதவங்கன்னா கேட்டு பாருங்க, இதெல்லாம் அதிகமாக இருக்கு. ஏன்னா மிதுன ராசி நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இப்போ நம்ம ஏன் இங்கே மிதுன ராசியை பொறுத்தவரை நல்லா இருக்குன்னு சொல்றோம்னா, ஒரு மனிதன் வந்து நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கும் ஒரு சொந்த வீட்டில் நம்ம இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒருத்தர் விருந்தாடி போனோம்னா அந்த வீட்டில் நம்ம எதுவுமே உரிமை கொண்டாட முடியாது. இதே நம்ம சொந்த வீடாக இருந்தால் நம்ம எல்லாமே அக்கறை எடுத்துப்போம். அதனால தான் சொந்த வீட்டுக்கு எங்கே புதன் பகவான் வந்து உச்சமாகறாரு. கரெக்டாக உங்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி சுக்கிர பயிற்சி வருது, பதினஞ்சாம் தேதியே புதன் பயிற்சி வந்துடுது. புதன் உச்சமாக போயிட்டு பக்கவா சூரிய நட்சத்திரத்துல உட்கார்றாரு. செம்மையான நேரம், விட்டுறாதீங்க, விடாதீங்க ராஜா. எத்தனை பேருக்கு நான் புதுசாக வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும். செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் வீடு கிர பூமி பூஜை போட்டே ஆகணும், வீடு கிரக பிரவேசம் பண்ணியே ஆகணும். ஆசை இருக்கா வீடு கட்டி இது நிறைய பேர் குறை நிற்க முடியல, இப்போ கட்டுவாங்க பாருங்க. இப்போ இப்போ வண்டியோ வாகனமோ வீடோ வெளிநாடோ வெளியூரோ போவாங்க. வேலை கிடைக்காத அளவுக்குலாம் வேலை உத்தியோகம் செம்மையான வேலை கிடைக்கும். ஏங்க வேலை கிடைக்கும்? எதை வச்சு சொல்றீங்க வேலை கிடைக்குங்கிற வார்த்தையை? நல்லா பாருங்க. வேலை உத்தியோகஸ்தான அதிபதி யார்? செவ்வாய் பகவானா?
அவர் எங்க இருக்காரு? அஞ்சாம் இடத்துல பஞ்சமாஸ்தானத்துல இருந்து அஞ்சாம் இடத்துல பதினோராம் இடத்துல போய் பார்க்கறாரு. நேரா ப்ரொமோஷனை கொண்டு வைக்கிறார் வெளிநாட்டு வெளி வெளியூர்ல வேலை பார்க்குறவங்களுக்கு. அது இல்லாம கால புருஷனுக்கு நாலாவது அதாவது ஆறாவது வீடு தான் கன்னிராசி. கன்னிராசியில போதும் உச்சமானா கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகக்கூடிய அமைப்புனா வந்துடும். வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போறது நீங்களா மட்டும்தான் இருப்பீங்க. குருவுடைய பார்வை வேற செவ்வாய் மேல படுது. செவ்வாய் பகவானா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் குருவுடைய பார்வை வேற பார்க்கறாரு. அப்ப எப்படிப்பட்ட ராஜயோகத்தை மட்டும் கொடுப்பார் மட்டும் பார்த்துக்கோங்க. வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய நேரம். கடன் வராது, பகை வராது, எதிரி வராது, வம்பு வராது, வழக்கு வராது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை வராது. எது வந்தாலும் இடபூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் நீங்க சமாளிச்சு நீங்க வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் வருது. கணவன் மனைவி வாழ்க்கை எத்தனை பேருக்கு ரொம்ப மன வருத்தம், மன உளைச்சல் இருக்காங்க. நண்பரும் சரி, இல்லை கணவன் மனைவியும் சரி, தொழிலும் சரி, ரொம்ப மன சங்கடத்துக்கு போயிட்டாங்கன்னா, இது நம்ம எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய ஜாதகத்துல குரு பகவான் சரியில்லையோ இது மாதிரி ஒரு சங்கடங்கள் நடந்திருக்கும். இது எல்லாமே மாறப்போகுது, டோட்டலா மாறப்போகுது. ஏன் மாறுது? குரு சுயசாரத்துல நிற்கிறார் ராஜா. காதல் திருமணத்தை பண்ணுங்கிறாரு. ஏன்னா அஞ்சாம் இடத்துல அவர் காதல் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. சுக்கிரவான் மூணாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல சுபகாரியத்தை நான் பண்ண வைப்பேன்னு சொல்றாரு. அப்ப காதல் திருமணம் ரெண்டாவது பதம் குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்கும் கிடைக்க போகுது. பர்ஃபெக்டா அமையுது. வேலை உத்தியோகத்துல பெரிய ஒரு பொசிஷனுக்கு போக போறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்க போகுது. இப்ப நகை எடுப்பாங்க பாருங்க. என்னங்க எடுத்தோம்னா நகை எடுப்பீங்க. நகையோ பணமோ இல்லை இடம் மூலியமோ காசோ பணமோ உங்களுக்கு வரும். புதன் உச்சமா நாலாம் இடத்துல இருக்கும்போது இடம் பூமி சம்மந்தப்பட்ட சொத்து சம்மந்தப்பட்ட வச்சுன்னா காசு வரணும். இல்லை நகையோ பொருளோ ஏதோ ஒரு விஷயம் நீங்க வாங்கணும். இல்லை அரசாங்க வேலைக்குள்ள நிறைய பேர் மாணவ மாணவி உள்ள போகணும். எத்தனை பேர் அரசாங்க வேலை ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி மறு எக்ஸாம் ட்ரை பண்ணிருக்கீங்க? இப்போ ட்ரை பண்ணுங்க மிதுனராசி என்பர்களே, கண்டிப்பா அரசாங்க வேலை மாணவ மாணவிக்கு பக்கா இருக்கும். தொழிலை இப்போ ஸ்டார்ட் பண்றவங்க இந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து பதினாலாம் தேதியில இருந்து அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். இதை மாற்றவே முடியாது. சனியும் குருவோட சாரம், குருவும் சுயசாரம். அப்ப ரெண்டு கிரகமும் குருவோட சாரத்துல இருக்கும்போது யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்கா தொழில் உத்தியோகத்தை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, மிகப்பெரிய இருக்கும். இப்ப எடுங்க ராஜா லாட்ரி யோகத்தை எடுங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. எப்போ எடுக்கணும் தெரியுமா? கரெக்டா பதிமூணாம் தேதியே எடுக்க ஆரம்பிச்சிடும். பதினாலாம் தேதி பயிற்சி வரும், பதிமூணாம் தேதிக்கு நீங்க ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடும் செப்டம்பர் மாசத்துல. ஏன்னா அஞ்சாம் இடத்துல செவ்வாய் பகவான் பயிற்சியாகி நேரா பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஒண்ணு வெளிநாட்டுல உள்ளவங்க காசு பணத்தை கொடுப்பாரு, இல்ல வீடு இடம் பூமி காசு பணத்தை கொடுப்பாரு. லாட்ரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பொதுவாக அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டில் உள்ளவங்க எத்தனை பேர் இருப்பீங்க? மிதுனாசில் கண்டிப்பா இருப்பீங்க. பேங்க்ல வேலை பார்ப்பீங்க, அக்கௌண்ட்ஸ்ல வேலை பார்ப்பீங்க. அடுத்து கெமிக்கல் துறை எல்லாமே நீங்க இருப்பீங்க. இந்த கலப்பட சம்பந்த பொருள்லாம் நீங்க இருப்பீங்க. ஆசிரியர் வேலை பார்ப்பீங்க, நகை வேலை, கமிஷன் ஏஜென்சி, அடுத்து பேங்க்ல பணம் வேலை பார்க்கறது, பணம் கொடுத்து பணம் வாங்குறது, நகை கடை வச்சிருக்கிறது, இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் காசு பணம் போடுறது எல்லாமே நீங்களா மட்டும்தான் இருப்பீங்க. இது எல்லாமே சூப்பராக எங்க போது பார்த்துக்கணும். இப்போ நட்சத்திர படம் பார்க்க முதல் நட்சத்திரம் மிருகசீரத்தில் பிறந்தவங்க எதுலையுமே தைரியமா இருங்க. என்னால் முடியும், என்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தைரியத்தை மட்டும் நீங்கள் விடக்கூடாது. இதுக்கு முன்னாடி நீ கோழையா இருந்தீங்க, இப்போ வீரனாகக்கூடிய நேரம் வந்துருச்சு, இதை விட்டுறவே கூடாது. இப்போ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழிலில் ஒரு மாற்றமோ ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் பக்கமாக இது விட்டுறாதீங்க.
வீட்டில் சுப செலவு, சுபகாரியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கை கூடி வரும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பாக கிடைக்கும். பார்த்துக்கு சுப செலவு சுபகாரியம் மாதிரி குடும்பத்தில் காட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை பிறந்தவங்க எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க, எது வந்தாலும் முன் அப்படியே வெளியிலையும் காட்டிக்க மாட்டாங்க. எப்படிப்பட்ட பிரச்சனை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு கற்பனை இருக்கும் பாருங்க. இப்போ உங்களுடைய கற்பனையான நிஜமாக போது பாருங்க. உங்களுடைய கலைத்துறை, கற்பனைத்துறை, இசை, நாட்டம் எல்லாமே சூப்பராக இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், இது எல்லாமே தசாபதி நல்லா இருந்தால் பக்காவாக அமையும் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புனர்பூசணத்தில் பிறந்தாங்க. இதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், ஒரு நீதியான குணம், நேர்மையான குணம். நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்க. எல்லாமே இந்த புனர்பூசணத்தில் பயங்கரமாக இருக்கும். இப்போ பாருங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வெளிநாட்டு வேலை பார்க்குறவங்க, வெளியூரில் வேலை பார்க்குறவங்க, கணவன் மனைவி ஒற்றுமை, சுபகாரியம், சுப செலவு. ஆனால் வேலை மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பாக நீங்கள் மாற்றி தான் ஆகணும். புதுசாக தொழில் பண்ணுறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து புனர்பூசணத்தில் பண்ணுங்க. செம்மையான ஒரு டைம் இருக்குது. ஒரு பட்டமோ பதவியோ அந்தஸ்தோ கௌரவமோ தேடி வரப்போது எந்த காரியம் எடுத்தாலும் உங்கள் பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய பக்கா அமையுது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக மிதுன ராசிக்கு அமைகிறது.